என் அன்பு பிள்ளையே, உன் கவலைத்தான் என்ன? என் கண்களை நன்றாக உற்றுப்பார். மனம் விட்டு பேசு. நானும் உன்னிடம் பேசுவதை நீ நிச்சயமாக உணர்வாய். நீ பேசாவிட்டாலும் உன் கவலைகளை நான் உணர்வேன் குழந்தாய். பிறகேன் பேச சொல்கின்றீர்கள் என்கிறாயா? காரணமில்லாமல் என் நாவிலிருந்து வார்த்தைகள் உதிராது. உன் தந்தையிடம் மனம் விட்டு பேசிய திருப்தியும் உன் தந்தை உன்னிடம் பேசிய சந்தோஷமும் உன்னில் நிறையும். பிறகு நடப்பதும் என் விருப்பப்படியே நடந்தாலும் என் மீது உனக்கு முழு நம்பிக்கை வரும். உனது எல்லா ஆசைகளையும் நான் நிறைவேற்றாவிட்டாலும் எல்லாம் அப்பாவுக்கு தெரியும். அவர் எதை செய்தாலும் என் நன்மைக்குத்தான் செய்வார் என்ற நம்பிக்கை மேலோங்கும். மெல்ல மெல்ல உன்னை அறியாமலேயே எனக்குள் நீ குடியேறுவாய். வாழ்க்கை உன்னை எப்படி சுழற்றினாலும் எல்லாவற்றையும் கடந்து போகும் துணிவு வரும். கடும் புயலிலும் உன் மனதில் ஒரு சாந்தி நிலவும். அந்த நிலையே உன்னில் முழுவதும் நான் குடியேறிய நிலை. எங்கு எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் உனக்குள் நான் இருப்பதை உணர்ந்து என்னிடம் எப்போதும் பேசிக் கொண்டிருப்பாய். இதைவிட நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும்? பணம், பொருள் இவையெல்லாம் அழியக்கூடியவை குழந்தையே. இந்த ஆன்மீக சந்தோஷம் மட்டுமே உனக்கு நிலையான சொர்க்கத்தை தரக்கூடியவை. இருள் நிறைந்த உன் வாழ்வை நான் ஒளிர செய்வேன். பட்டுப்போன மரத்திற்கு பறவைகளும் வருவதில்லை, பணம் இல்லாதவன் வீட்டிற்கு உறவுகளும் வருவதில்லை. saiappa, உன்னை வணங்காத நாளில்லை. ஆனால் இன்னும் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடில்லை. மாறாக நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை. சில நேரங்களில் நான் என் உயிரை மாய்த்துக் கொள்ளலாமா என்ற முடிவுக்கு கூட வந்துவிடுகின்றேன். இன்றோ நாளையோ நீங்கள் எப்படியாவது காப்பாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையில் என் முடிவை தினமும் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் முடிவு வரவில்லை. இப்படி புலம்புகிறவர்கள்தானே நீங்கள். முதலில் ஒன்றை புரிந்து கொள் என் குழந்தையே. உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவிற்குத்தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும் என்பதை நினைவில் கொள். செய்த புண்ணிய பாவத்திற்கேற்ப கர்மாவை அனுபவிக்கிறார். நீ இப்போது அனுபவிக்கும் கஷ்டத்தை தாங்காமல் தவிக்கிறாய். ஆனால் உன் துயரத்தில் பெரும் பகுதியை நான் என் குழந்தைக்காக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான குழப்பங்களை அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வாழ்வில் வெற்றி கிட்டும். நான் கூறியது எதுவும் உன் வாழ்வில் நடக்காமல் இருக்காது. உன் உழைப்பு, அன்பு, மதிப்பு தெரியாத மனித மிருகங்கள் மத்தியில் அகப்பட்டு தவிக்கின்றாய். கவலை வேண்டாம். அங்கும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ உன்னுடைய கடமைகளை செய். உன் உள்ளத்தில் எப்போது குழப்பம் வந்தாலும் நான் உள்ளிருக்கின்றேன் என்பதை நினைத்துக்கொள்.
உன் குழப்பம் அனைத்தும் தீரும் காலம் வந்துவிட்டது. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகின்றது. சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும். உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன் குழந்தையே. என் தங்கமே, பிறந்து விட்டோம் என்று வாழாதே. இனி பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து வாழ கற்றுக்கொள். பிறரின் ஏமாளி குணத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்பவன் சிறந்த துரோகியாகின்றான். எதையுமே யோசிக்காமல் சில நேரங்களில் கோபப்படுவது உரிமையின் வெளிப்பாடு. எல்லாமே யோசித்து எதுவுமே பேசாமல் மௌனமாக இருப்பது உறவு நிலைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு. பிழைக்க விரும்பினால் உழைக்க விரும்பு. இறை தேடு, இறையையும் தேடு. நிறைகளை பேசு, நிறைய பேசாதே. கேட்பவரிடம் சொல், சொல்பவரிடம் கேள். பெரியோரை வணங்கு, சிறியோரை வாழ்த்து. இவையே வாழ்வை உயர்த்தும் உன்னதங்கள். அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று அதனை இழந்த பிறகுத்தான் தெரியும். உள்ளத்தில் ஒன்று உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை ஒருபோதும் நாட வேண்டாம் குழந்தையே. நீ ஒருவருக்கு தேவை என்றால் சித்தனாக போற்றுவார். தேவை முடிந்ததும் பித்தன் என்று தூற்றுவார். நிலையற்ற மனிதனை தேடுவதை விட அன்பான தகப்பனான உன் சாயியை தேடு. பரவாயில்லை விடு, பார்த்து கொள்ளலாம் விடு, கவலைப்படாதே என்கின்ற வார்த்தைகளை மற்றவர்களை விட மனதிற்கு பிடித்தவர்கள் சொல்லும் போதுதான் குறையும் காயங்களின் வலிகள். காத்திரு, நடக்கவிருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். ஏமாற்றி பிழைக்கத் தெரியாத குணமே ஏழைகளை ஏழைகளாகவே வைத்திருக்கின்றது. ஆனால் அவர்களுக்குத்தான் கடவுளின் துணை என்றுமே இருக்கும். வெகுளித்தனமானவர்கள் முட்டாள்கள் அல்ல. தங்களைப் போலவே எல்லோரும் நல்ல இதயம் படைத்தவர்கள் என்று நம்புகின்றவர்கள். வெற்றியும் தோல்வியும் இரு படிகளே. ஒன்றில் உன்னை உணர்ந்து கொள்வாய், மற்றொன்றில் உன்னை திருத்திக் கொள்வாய். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். நம்பிக்கை துரோகம் ஏன் வலிக்கின்றது தெரியுமா? அதை செய்பவர்கள் நம் எதிரிகள் அல்ல, நாம் நம்பியவர்கள் என்பதா. வாழ்வில் மிகப்பெரிய மகிழ்ச்சி நம்மை நம்பியவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில்தான் உள்ளது. எப்போதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒருமுறை சந்திப்பதே மேல் குழந்தையே. இந்த உலகில் தலைவிதி என்று எதுவும் கிடையாது. எல்லாம் நாமாக தேடிக்கொண்டது தான். வாழ்வில் ஒரு விஷயத்தை முடியும் முடியாது என்று தீர்மானித்து இலக்கை அடைவது வானில் ஒளிந்திருக்கும் ரகசியமல்ல. அது மனதின் ஆழத்தில் தோன்றும் எண்ணம். மனம் நினைத்தால் மண்ணையும் கூட பொன்னாக்கலாம்.
ஆரம்பம் கடினமானால் நிச்சயமாக முடிவு இனிமையானதாக இலகுவானதாக இருக்கும். வாழ்க்கை என்று பிரச்சனையாக இருந்தால் நாளை நிச்சயம் பிரகாசமாக இருக்கும் குழந்தையே. மகிழ்ச்சியாக வாழ விரும்பினால் சில கசப்புக்களை காலம் கட்டாயமாக கொடுத்தே தீரும். நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை நாம் உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் இருப்பேன் குழந்தையே. தவிர்க்க முடியாத சில இழப்புக்கள், வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள், அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்கள், இதுதான் உனது இப்போதைய வாழ்க்கை நிலை. வருந்தாதே, விரைவில் அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். நீ இருப்பதா யார் அதிகமாக மகிழ்ச்சி அடைகின்றாரோ அவர் அருகில் இருக்க பழகிக்கொள். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்ய முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. ஆதாரமே நானாகும் போது நீ யாரை தேடுகின்றா? என்னை பிடித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் சிக்கல்கள் அனைத்தும் பறந்துவிடும் குழந்தையே. நிர்ணயிக்கப்பட்ட காலம் வரை நீ வாழ்ந்தாக வேண்டும். அப்போது வலிகள் ஏற்படும். அதைத்தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றா. பொறுமையாக போராடித்தான் அதிலிருந்து மீள முடியும் குழந்தையே. யாரும் உடனில்லை என்று கலங்காதே. திரும்பிப்பார், அருகில் என்னை காண்பார். யாம் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை. நிம்மதி என்ற இலக்கை நீ அடைய எனது பரிபூரண ஆசியும் அருளும் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. நீ கொடுத்த மரியாதையும் நீ செய்த தானமும் நீ செய்த துரோகமும் கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ செய்ததை விட சிறப்பாக செய்துவிட்டு போகும். உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டு வாழ வைக்க எப்போதும் நான் இருப்பேன் குழந்தையே. ஒருவரின் குறையை தனிமையில் சொல், குணத்தை கூட்டத்தில் சொல். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வது சிறந்தது குழந்தையே. என் தங்கமே, நீ இரவில் தூங்கப் போகும் முன் உன் நெற்றியில் என் புதியை இட்டுக்கொள். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உறங்கு. உனக்கு நல்ல கனவுகள் வரும். அதில் நானே தோன்றுவேன். பெருந்தன்மை என்பது உங்களால் முடிந்ததை விட அதிகமாக கொடுப்பது. பெருமை என்பது உங்களுக்கு தேவையானதை விட குறைவாக எடுத்துக்கொள்வது. உன்னோடு நான் இருக்கின்றேன் குழந்தாய். உனது கஷ்டங்கள் இனி தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகிவிடும். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி.
நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட இனி ரெட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். தோற்று போய்விட்டேன் என அழு, ஆனால் தாழ்ந்து போகவில்லை என எழு. எல்லா உறவுகளும் கண்ணாடி மாதிரித்தான். நாம் எப்படி பழகுகின்றோமோ அப்படித்தான் அதன் பிம்பங்களும் இருக்கும். நல்லவனாயிரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அதைவிட முட்டாள்தனமான விஷயம் ஏதுமில்லை குழந்தையே. இன்பம் வரும்போது அதை பற்றி சிந்தனை செய்யாதே. அது போகும்போது அதை பற்றி சிந்தனை செய். என் வைரமே, உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அதற்காக வருந்துபவர் எவரும் இங்கில்லை. உனக்கு நீயே உறுதியாக, உந்துதலாக, உத்வேகமாக இருந்துவிடு. என்றும் உன் துணை நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து தற்போதைய சூழ்நிலையை சமாளிக்க நான் நிச்சயமாக உதவி செய்வேன். அதனால் பணத்தை பற்றி நீ எந்த கவலையும் பட தேவையில்லை. அதற்கு மீறியும் தேவைப்பட்டால் நானே உனக்கு உதவி செய்வேன். நீ அதை பற்றி யோசிக்காமல் என் நாமத்தை சொல்வதில் மட்டும் உன் கவனத்தை செலுத்து. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகின்றது. கலங்காமல் இரு. எத்தனை சோதனை வந்தாலும் என் saiappa என்னை கைவிடமாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். நீ தேடி சென்ற காலம் விலகி உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னை வெறுத்தவர்கள் வெட்கப்படும்படி அன்பு காட்டு. முட்டாள்களுக்கு தெரியட்டும் இவர்களையா வெறுத்தோம் என்று. உன்னால் முடியும் குழந்தையே. விரிக்காதவரை சிறகுகள் கூட பாரம்தான். விரித்து பறந்தால் வானம் கூட தொட்டுவிடும் தூரம்தான். பொறுமை கசக்கும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் இனிக்கும் குழந்தையே. உனது மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது எனக்கு முன்னால் அமர்ந்து என் Sai சத்சரிதத்தை படி. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எனது சத்சரிதத்தை படிப்பது உனக்கு நிச்சயமாக உதவும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. உனக்கு என் மேல் நம்பிக்கை இருந்தால் உன் வீட்டு சித்திரத்திலும் நான் உயிருடன் இருப்பேன். நான் இருக்க கவலை ஏன் குழந்தையே? எதற்கும் பயப்படாதிரு. நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ வேதனைகளை சந்திப்பது சாதனைகளை உனதாக்கவே என்று நம்பு. எனது தராசு தட்டுக்கள் யாருக்காகவும் இறங்குவதும் இல்லை, ஏறுவதும் இல்லை. அதேபோல் என்னை நாற்பது ஆண்டுகள் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, நான்கு நாட்கள் மட்டும் வணங்கியவனாக இருந்தாலும் சரி, ஆத்மார்த்தமாக என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுவேன். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகின்றா. உன்னை ஆசிர்வதித்து விட்டேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.